எண்பத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியிலிருந்து இற்ற வரைக்கும் தமிழனை அடிமையாக்கி வைத்தீர்களே தவிர தமிழனுக்கு ஆதரவு கொடுத்து வளர்ந்தீர்களா? அதாவது நீங்கள் செய்த கொடுமையின் நிமித்தமாக இந்த மக்கள் வந்து உங்கள் காலடியில் அன்பாக கேட்டார்கள். இத உலக நாடுகளே நீங்க பார்க்க வேணும். தமிழன் யாருக்கு யாராலே எவருக்கு எதனாலே துரோகம் செய்தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். எல்லா நாடுகளிலும் தமிழனை நீங்கள் தூக்கி வைத்து பார்க்கிற நீங்கள் தமிழனால் எங்கேயாவது உங்களுக்கு துரோகம் ஏற்பட்டதா அந்த நாட்டை பார்த்து கேட்கிறீர்கள். இந்த நாட்டிலும் கூட ஒரு துரோகத்தை விளைவிக்காமல் நடந்தவங்கள் தமிழர். அவங்களுக்கு நீங்கள் எதிரியாக ஏன் வாழ்கிறீர்கள் என்பதை நான் கேட்கின்றேன். இன்னும் கேட்கிறேன், அதே கட்டத்துல சிங்கள மக்கள் இது இலங்கை நாடு உன் நாடு என்று சொன்னாய். இந்த இலங்கை நாடு தட்டி கேட்டால் உங்களுக்கு மாடு கூட கிடையாது. அதாவது தமிழ் நாடாட நாடாடா உங்களுக்கு நாடு இல்லைன்னு இப்ப அண்மையிலே ஒரு பாராளுமன்ற கதிர பேசிச்சு. நான் அதே போல கேட்கிறேன், நாடு வேணுமா மாடு வேணுமான்னு கேட்டாய். அடே நான் ஒன்று சொல்றேன், நாடு வேணுமென்று மக்கள் வாதாடுறது நீ செய்கிற கொடுமையால நாங்க நிம்மதியாக வாழ்வோம். எங்களையும் எவ்வளவு கொடுமை செய்தாலும் நாங்க உடனே கூட தட்டி கட்டி நிரூபிப்போம். நீ உனக்கு நிரூபிச்சாலும் கூட நீ தட்டி பார்க்கறதுக்கு ஒரு நீதி வல்லமை எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தும் கூட கண்ணை கெடுத்து வளர்ந்தது என்று சொன்னால் அதனாலாம் பெறல. நாடு வேணுமா மாடு வேணுமாண்டா? எந்த வீட்டு பட்டியல நூறு மாட்டுக்கு மேல இருந்தது வேணுமாங்க. பெரிய உயர்ந்த வெள்ளை இனத்து மாடு உங்க என்ன திருகோணமலை பக்கத்தால கொஞ்சம் தான் ஐயா வளர்த்தவர். இங்க இந்த அகதியா போய் திரும்பி வேற ஒரு மாடு இல்லை. நாடு வேணுமா மாடு வேணுமான்ட்டு நாட்டையும் முடிச்சு மாட்டையும் முடிச்சு கிடக்கிற காணி பூமி சொத்து சுதந்திரத்தையும் அழிச்சு கிடக்கிற பயிர் கொடிகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டு தனி நாடு தானே உங்களுக்கு வேணும்னு கேட்ட நீங்கள் போங்கடா நாயலே போய் தனியா இருங்க. அண்டையில நீ போட்ட பிச்சையை எண்ணிப்பார். எந்த